ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த rahu ketu peyarchi மிக பிரமாதமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன இந்த வருடம் அப்படின்னா, குரு பார்வைப்படுகிறது. இந்த வருஷம் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது. எட்டாம் இடத்து ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். ரெண்டாம் இடத்து கேது என்ன தருகிறார்? உணவையே விஷமாக்குகிறார். உணவையே விஷமாக்குவார். அதனால கடகராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு விஷயம், உங்கள் தன்னம்பிக்கை வளரப்போகிறது. பெருசா ஜெயிக்க போறீங்க, சொத்து சொத்தா வாங்க போறீங்க. ஆனா வாங்குவீங்கன்னு முதல்ல நம்புங்க. மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு தொண்ணூறு மார்க்.
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. IBC பக்தி விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, T T K road, Chennai. நேரம் மாலை ஐந்து மணி. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். Ticket partner ticket BRICS. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி உங்களை கருணையோடு கேட்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இங்க பாருங்க, நான் உங்களை விட்டு விலகிட்டேன், அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ சிம்மராசிக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் அஷ்டம சனியாக உங்களை எல்லாரையும் ரொம்ப காயப்படுத்திட்டேன். அதனால் உலகமெங்கும் கடகராசிக்காரர்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது கூட ஃபோன் பண்ணி, குருஜி வணக்கம், நான் கடகராசி அப்படிங்கிறாங்க. என்ன கடகராசினா பிரியா பார்க்க மாட்டீங்களா என்றெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, கடகராசி அவங்க நினச்சிக்கிறாங்க, நீ என்னை எவ்வளோ காயப்படுத்தின, எனக்கு நீ வந்து காயத்திற்கு கட்டுப்போடும் மருந்தாக நீ எனக்கு பிரியா பாரு, அதுதான் உனக்கு பாவ விமோச்சனங்கிற அளவுக்கு என்னை கொண்டு போயிடுறாங்க. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் நடப்பதை மட்டும்தான் சொல்லுகிறேன். கடகராசிக்காரர்களுக்கு இந்த rahu ketu peyarchi மிக பிரமாதமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எப்படி பிரமாதமாக இருக்கும்? ரெண்டிலே கேது, எட்டிலே ராகு, காலசர்ப்ப தோஷம். காலசர்ப்ப தோஷம் எனக்கு என்ன பெருசாக பண்ணிட போகுது என்று நீங்கள் கேட்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன இந்த வருடம் அப்படின்னா, குரு பார்வைப்படுகிறது. இந்த வருஷம் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது. எப்பயுமே ஜென்ரலாக காலசர்ப்ப தோஷம் வந்தால் ப்ராப்ளம் தான். ஆனால் எட்டாம் இடத்து ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார் இந்த வருஷம் மட்டும். அப்போ குரு சண்டால யோகம் உருவாகி, இந்த ஷோ தொடங்குறதுக்கு முன்னாடி கூட நான் பேசிகிட்டு இருந்தேன், குரு சண்டால யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. குருவுக்கு கேது கூட சேர்ந்து யோகம்னு எல்லாரும் பேசுகிறோம். குரு கேது சம்பந்தம்னா கோடீஸ்வர யோகம். என் வாழ்க்கையில் நான் பார்த்த வரைக்கும் பெருசாக அப்படி பார்த்ததே கிடையாது. ஆனால் குரு ராகு காம்பினேஷன் பெரிய பலன்களை தந்திருக்கு. ராகுன்னா பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தின் மீது குரு பார்வைப்படும் பொழுது பிரம்மாண்டம் சாத்தியமாகி விடுகிறது. முந்நூறு கோடி ரூபா படம், ராகுன்னா பிரம்மாண்டம், குரு பார்க்கும்போது நிஜமாயிடுது. அது போன்ற பிரம்மாண்டங்கள் நிஜமாகக்கூடிய அம்சங்கள் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வரப்போகிறது. அப்ப எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, எட்டாம் இடம் என்பது நிலை சொத்து, அசட்ஸ், இதெல்லாம் வந்து எட்டாம் இடம். அதை குரு பார்க்கும் பொழுது சொத்து சொத்தா வாங்க போறீங்க. சும்மா கிடையாது சார், சொத்து சொத்தா வாங்குவீங்க. இதில் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஆமாம், நம்ம IBCயில் மட்டும்தான் நம்ம ஆப்ஷனுக்குள்ள ஆப்ஷன்லாம் சொல்லித்தரோம். கட அஷ்டம சனி கூட உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் சொல்கிறேன். சிம்மராசிக்காரங்களுக்குரிய அஷ்டம சனி கூட நான் உங்களுக்கு சொன்னேன். கடகராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் குரு மறையும் போது கூட சொன்னேன். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆறு கூட வந்தால் பன்னெண்டில் மறைகிறான், இது விபரீத ராஜயோகம்னு நான் சொன்னேன். புதிய பார்வை வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் வந்து ஒரு லா புக் மாதிரி, அதில் ஒரு ஒரு பேப்பருக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்குது. ரெண்டில் கேது எட்டில் ராகுங்கிறது ஆமாம் கண்டிப்பாக உண்மைதான் என்று ஒரு சரத்து சொல்லுகிறது. ஷரத்துனா என்ன? ஒரு விதி சொல்லுகிறது. இன்னொரு ச ஷரத்து என்ன சொல்லுகிறது? எட்டில் இருக்கின்ற ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகம் உருவானால் கடகராசிக்கார பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதுதான். உங்கள் வீட்டுக்காரர் எந்திரிச்சு நடந்து வந்து திரும்ப பணியை தொடருவார். என் வீட்டுக்காரர் படுத்த படுக்கையாக இருக்கார் சார், உடம்பு சரியில்லை சார், எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க. எழுதி தருகிறேன், உங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியாயிடும். காரணம், குரு பார்த்தாச்சு, குரு ஆயுசை பார்த்துட்டார், மாங்கல்ய பலத்தை பார்த்துட்டார். கடகராசிக்காரர்களுடைய ஆயுசை கூட எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, எனக்கு ஒரு பெரிய வியாதி ஒன்று வந்துடுச்சு, சொல்ல முடியாத ஒரு ஒரு பிரச்சனை, டாக்டர் வந்து இத்தனை நாள் குறிக்கிற அதெல்லாம் சொல்கிறாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, குரு பார்த்துட்டார், அதெல்லாம் தன்னால் சரியாயிடும். என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, உடலை அரிக்கக்கூடிய வியாதியாக இருந்தாலும் சரி, அது தன்னால் சரியாயிடும். குரு பார்ப்பின் கோடி நன்மைனா. நண்பர்களே, ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு ஒரு இளவரசர் இருக்கிறார். இந்த மன்னர் பெரிய ஆள், படா படா பெரிய ஆள், சக்கரவர்த்தி, அந்த உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்தி திருமகனாக ஒரு இளவரசன் இருக்கிறார். நல்லா தான் இருக்கார் அந்த இளவரசர். அந்த இளவரசர் என்ன பண்றார், சிறிய குறை தான், கூன் விழுந்துருது. அப்போ அந்த கூன் விழுந்த இளவரசரை பார்த்து மன்னர் வருத்தப்படுறார். எல்லா வ நன்மைகளும் கொடுத்த கடவுள் எனக்கு இப்படி கூன் விழுந்த ஒருத்தரை கொடுத்துட்டாரே என்று வருத்தப்படுகிறார். அப்போ என்ன பண்றாரு, எல்லாரையும் கேட்கிறார், வைத்தியர்லாம் வந்து ட்ரை பண்றாங்க, முடியல.
அப்போது ஒரு புதுசாக ஒரு வேறு ஊர்லேருந்து ஒரு வைத்தியர் வந்திருக்கார். அவர் புக் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து என் பையனை சரி பண்ணி கொடுங்க, பாதி ராஜ்யம் கூட தந்துடுறேன், என் பையன் சரியானா போதும்னு. அப்போது அந்த வைத்தியர் சொன்னார், ரெண்டு நாளில் சரி பண்ணிடுறார் அவங்க பையனை. மூணாவது நாள் பையன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படி இவன் நிமிர்ந்து நடக்கிறான்னு மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். இவர் என்னமோ புது மருந்து கொடுத்துட்டார் போல இருக்கே, என்ன மருந்து தான் கொடுத்தாருன்னு. உண்மையை சொல்லப்போனால் அவர் எந்த மருந்தும் கொடுக்கல. அந்த ரெண்டு நாளும் அந்த பையன் நடந்து போகிற நின்று வேடிக்கை பார்க்குற உப்பரிகைம்பாங்க, அந்த இதில் இதில் வெளியே நின்று பால்கனியில் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த இடத்துல அந்த பையன் நடமாடுற இடத்துலலாம் நிமிர்ந்து நிற்கிற மாதிரியான ஓவியங்களை எல்லா இடத்துலையும் மாட்டி வச்சிருக்கார். நிமிர்ந்து நிற்கிற மாதிரி ஓவியங்கள், நிமிர்ந்து இப்படி பார்க்குற மாதிரி, இப்படி வால் எடுக்கிற மாதிரி, உங்களுக்கு தெரியும்ல மன்னரை பிரதாபம் பண்ணுற மாதிரியான படங்கள். அந்த படங்கள் ஓவியங்கள் எல்லாம் அப்படி பார்க்க பார்க்க அந்த இளவரசனுக்கு இதே மாதிரி நின்று பார்க்கணும். அந்த மாதிரி நின்று நின்று பார்த்துருக்காரு. சரியா போச்சு. Psychology can do anything. உங்கள் மனதளவில் நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்களோ அதுதாங்க நீங்க. நீங்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது, அதை குரு பார்க்கும் பொழுது, நான் இதை நினைப்பேன் நினைச்சீங்கன்னா நீங்கள் அதான் மாறிடுவீங்க. ஆனால் அதான் சொல்றது, அந்த சந்திரமுகி மாதிரி தான். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த கேரக்டராக மாறக்கூடிய கெப்பாசிட்டி ராகு தருவார். நீங்கள் அந்த கேரக்டராகவே ஆயிடுவீங்க. விவேகானந்தர் ஒரு தடவை ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகிறார், எல்லா மாணவர்கள் செலெக்ஷன் பண்ணுறாங்க, வெளியே வாசல்ல நிற்கிறாங்க மாணவர்கள்லாம். அப்போ விவேகானந்தர் வாசல்ல நிற்கிறார், நரேந்திரர்னு பேர், வாசல்ல நிற்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், எரும மாடுங்களா ஒன்று ஒன்றா வரிசையில் கியூல வாங்க என்று சொல்லுகிறார். ஒரு வார்த்தை சொல்லிடுறார். ஒரு ஒரு பையனா உள்ள வரேன். அப்போ விவேகானந்தருக்கு நீ உள்ளவா என்று கூப்பிடுகிறார். என்னால் வர முடியாது. ஏன்? எருமை மாட்டுக்கு கொம்பு இடிக்கிறதுன்னு சொன்னாராம். அந்த கேரக்டராகவே மாறிட்டார். அப்போ அவர் செலக்ட் பண்ணுறார். யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். சொன்ன உடனே அந்த கேரக்டராக மாற முடியுதுன்னா நீ தான் அத்வைதின்னு அவர் அப்படி செலக்ட் பண்ணுறார். அந்த மாதிரி அந்த கேரக்டராக மாறுறீங்க. எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது இந்த இளவரசர் கதையை போல நான் நல்லா இருக்கேன், all is well, all is well, all is well, இதுதான் ஒரு படத்தில் கூட சொன்னாங்க. நீங்கள் நல்லா இருப்பதாக நினைத்தால் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது பெரிய சொத்தை உண்டாக்குவார். எங்க குருஜி எனக்கெல்லாம் சொத்து சேர இப்படி நினைக்கிறது தான் ப்ராப்ளம். அவங்க தான் கமெண்ட்ஸில் அப்படி போடுறீங்க. தைரியமாக பாசிட்டிவாக கமெண்ட்டை போடுங்க. நான் இந்த வருஷம் முடிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு போடுங்க. இதுக்கே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்ம மேலே நம்மளே நம்பலைன்னா நம்ம யார் நம்ப போகிறா? நம்ம முதல்ல நம்மளை நம்பணும், அப்போ தான் மற்றவங்க நம்மளை நம்புவாங்க இல்லையா? ரெண்டாம் இடத்து கேது என்ன தருகிறார்? உணவையே விஷமாக்குகிறார். உணவையே விஷமாக்குவார். உணவை விஷமாக்கும் பொழுது ஏதாவது தெரிஞ்ச சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் சாப்பிட்டா பொழைச்சிக்கலாம். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது நான் சைனீஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், சிக்காங் குக்காங் தான் சாப்பிடுவேன் நீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜாப்பனீஸ் ஃபுட்டெல்லாம் இங்கே இருக்குது, அது ஜப்பான்காரங்க சாப்பிடுவாங்க.
அமெரிக்கன் அமெரிக்காக்காரங்க சாப்பிடுவாங்க, இந்தியன் ஃபுட்ஸ் நீங்கள் சாப்பிடுங்க. உணவை உணவாக கொள்ள வேண்டும். உணவு நம்மை கொன்றுவிட அனுமதிக்கக்கூடாது. நம்ம ஊர் உணவுகள் நம்ம ஆளுங்க சும்மாவாக கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு இதுதான் ஆப்ட்டு. நம்மளால் சூடான உணவுகள் எடுத்துக்க முடியாது, நம்மளால் குளிர்ச்சியான உணவுகளும் எடுத்துக்க முடியாது. நிறைய பேர் இங்கேருந்து காட்டுக்கு போகிறீங்க, அட்வென்ச்சரஸ் ட்ரிப், சின்ன சின்ன ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறேன் இன்ஸ்டாகிராமில், சின்ன சின்ன பசங்கள்லாம் காட்டுக்கு போகிறீங்க. ஃப்ரான்ஸ் இப்போ பார்த்தீங்களா, ஃப்ரான்ஸ் இதுதான் அரணை, இதை பாருங்கள் நெருப்பில் சுட்டு அப்படியே. நம்ம ஒன்றும் பிரில் கிரில்ஸ் இல்லை, நம்ம ஒன்றும் டிஸ்கவரி சேனலில் வேலையும் பார்க்கல, நம்ம ஒரு சாதாரண ஆள். அவர் அந்த உலகுக்கு உயிர் வாழ்வது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னா அதை அவர் சொல்லித்தராரு. ஓகே, அந்த முயற்சி நமக்கு தேவையா? எதையாவது தின்னுபிட்டு பிராணம் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது உயிருக்கு ஆபத்தான விளைவுகளை நாமே தேடிக்கொள்வோம். தேவையில்லாத பிடிச்சி சாப்பிட்றது, அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு பண்ணுறது, காட்டில் போயிட்டு இலதலை மூலி அது என்னன்னே தெரியாமல் எடுத்து சாப்பிட்றது. காடுகளுக்கு செல்பவர்கள் இப்போல்லாம் நிறைய கூட்டம் புதுசு புதுசாக ஊட்டிக்குள்ளார உள்ளார இன்டீரியரில் போகிறது, அங்கே போய் அங்கே ஒரு டென்ட் மாதிரி போட்டு தங்கி, இதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணும் பொழுது ஜாக்கிரதையாக பண்ணுங்க. இதெல்லாம் பெரியவங்க பண்ணுறதுக்கே பயப்படுற இடம். ஸோ இது ட்ராவலர்ஸ்னு ஒரு பேர் வேறு வச்சுக்கிறீங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருங்கள். அவங்களுக்கெல்லாம் தான் நான் படித்து படித்து சொல்கிறேன். நான் ஊட்டி போகும்போது பார்த்துருக்கேன், பசங்க பைக்கில் ட்ராவல் பண்ணுவாங்க, அங்கே நின்று வீடியோலாம் எடுப்பாங்க. அவங்க ட்ராவலர்ஸ்னு பேர் அவங்க பேர். ஒரு இடத்துலையும் ட்ராவல் பண்ணி அந்த அந்த இடத்த பற்றி சொல்கிறது அவங்க வேலை. எட்டாம் இடத்தில் ராகு பகவான் வரும் பொழுது வண்டியை வேகமாக ஓட்ட சொல்லும், ஸ்டண்ட்டு பண்ண சொல்லும். மலை மேலே ஏறும்போது, மலையிலேருந்து இறங்கும்போது ஒரு க்ஷணம்தான் எல்லாம். உயிர் ரொம்ப முக்கியம், அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல ராகு பகவான் ஸ்டண்ட்டு பண்ணுறது, கையை விட்டுட்டு வண்டி ஓட்டுறது, ஹே சூப்பர் ஸ்டாருடா, இதெல்லாம் அது அவர் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம கையை விட்டுட்டு பண்ணிங்கன்னா கீழே தான் விழணும். ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது. அந்த அது அவங்க தான் பண்ணணும், நம்ம பண்ண வேண்டாம், நமக்கு அது வராது. துண்டெடுத்தபடி தூக்கி போட்டு பார்த்தா சின்ன கவுண்டர் மாதிரி இருக்கான்னு பார்த்தேன், இல்லை விட்ரு அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்டண்ட்டு பண்ணாதீங்க, ஸ்டண்ட்டு வேண்டாம், நமக்கு ஸ்டண்ட் வராது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு விஷயம், உங்கள் தன்னம்பிக்கை வளரப்போகிறது. பெருசாக ஜெயிக்க போகிறீங்க, சொத்து சொத்தாக வாங்க போகிறீங்க. ஆனால் வாங்குவீங்கன்னு முதல்ல நம்புங்க. இந்த ஸ்டண்ட் பண்ணுறது, தேவையில்லாத உணவு சாப்பிட்றது மாதிரியான சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸில் ஃபுட் லவர்ஸ் புதுசு புதுசாக வந்துட்டீங்க, ட்ராவல் லவர்ஸ் புதுசு புதுசாக வந்துட்டீங்க. தேவையில்லாத விஷயத்தை செய்யாதீர்கள், அவ்வளவுதான். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் தெரிய வந்துடும். அது ஆடியோ காலோ வீடியோ காலோ உடனடியாக பேசுகிறதா இருந்தால் ஒரு மாதிரி எப்படிங்கிறத கேட்டுட்டு உடனடியாக கூட டக்கல் பேசிஸில் கூட என்னை தொடர்பு கொள்ளலாம். ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஃபேமிலியாக பார்த்துக்கிறது நல்லது. என்னுடைய கைண்ட் அட்வைஸ். நீங்கள் ஒருத்தர் பார்க்குற உங்கள் ஒய்ஃபு குழந்தைகள்லாம் பார்க்கும்போது தெளிவான ஒரு அவுட்லைன் என்பது கிடைக்கும். ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி IBC Bakthi டாட் காம் தரவுகளில் போய் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதுலேயும் சென்று நீங்கள் பதிந்து கொள்ளலாம். உடனே ஃபோன் எடுங்க. என்னுடைய என்னை அழைங்க, நான் உங்களோட பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே.
IBC பக்தி நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
நான் உங்கள் பின்னணி பாடகர் சாய் சரண். IBC தமிழ் குழுமம் முன்னெடுத்து நடத்தும் IBC பக்தி விருது வழங்கும் விழா. ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து வர இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை நாரதகான சபாவில் ஐந்து மணி முதல் நடக்க இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்ட விருது வழங்கும் விழாவில் நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பிரபலங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரசித்து பார்த்த பிரபலங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய்.
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களோட பாசஸை கண்டிப்பாக ஃப்ரீ தாங்க, அனுமதி இலவசம், பட் முன்பதிவு நிச்சயமாக அவசியம்.
உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும்
ஸோ எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கணும்னா டிக்கெட் பிரிக்ஸ் அவங்களோட வெப்சைட்டில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பாசஸை வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். உங்களோட பேர் ஆதரவு இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தேவை. ஸோ எல்லோரும் வாங்க. வர வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாரதகான சபால் ஐந்து மணி முதல்.
IBC பக்தி விருதுகள் டைட்டில் ஸ்பான்சர் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜா ஆயில்.
உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே,
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency.
காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Giri trading agency. Giri, the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylist.